குரூப் போர் தேர்வுக்கு kumbakonamத்தில் நடக்கும் இலவச பயிற்சி முகாமிற்கு உடல் ஊனம் தடையில்லை என நிரூபித்து பயிற்சிக்கு வந்த மாற்றுத்திறனாளி மாணவி கலந்து கொண்டது அனைவரின் கவனத்தையும் பெற்றுள்ளது. kumbakonam அருகே கொட்டையூர் கிராமத்தில் குரூப் போர் தேர்வு எழுத இலவச பயிற்சி முகாமை மாமன்னன் ராஜராஜ சோழன் வரலாற்று ஆய்வு மையம் மற்றும் கே என் எஸ் அறக்கட்டளை சென்னை வெற்றி பயிற்சி மையம் ஆகியவை இணைந்து இன்று நடத்தியது. இந்த முகாமில் எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி மாணவிக்கு kumbakonam தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் இலவச புத்தகங்களை வழங்கி தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்தார். ஸ்ரீதர், ஆசை தம்பி ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
எல்லாம் பெண்களாவே இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெரியார் இதுதான் சொன்னார், அந்த காலத்திலே சொன்னார், என் பெண்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னார். சொல்கிற பொழுது, பெண்கள் கையில் இருக்கிற கரண்டியை பிடுங்குகள், அவர்கள் கையில் புத்தகத்தை கொடுங்கள், அவர் வாழ்வில் முன்னேறுவார்கள் என்று சொல்லி எழுபது ஆண்டு எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன பெரியார். அதுதான் இன்றைக்கு எல்லா துறையிலும் முன்னேறிக்கீங்க, எல்லா துறையிலும் போட்டி போடுறீங்க. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், நான் எனக்காக வேண்டுமானால் நான் குறைத்துக் கொள்ளவில்லை, ஆண்களை விட பெண்கள் அதிக அளவு முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு அடையாளமாக பல துறைகளில் நீங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். அதேதான் தம்பி ஸ்ரீதர் சொல்ற பொழுது.
அவங்க வந்து முழுமையாக அர்ப்பணிப்போட இருப்பாங்க. நீங்க வந்து இந்த இளைய தலைமுறை வந்து இவங்கள மாதிரி இருக்கிறவங்கள நம்ம வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். எப்படி வந்து சுறுசுறுப்பா இவங்களும் இந்த தொடர்ச்சியா இயங்கிக்கிட்டே இருக்காங்க, எப்படி எல்லாத்துலயும் ஆர்வமா செய்யறாங்க, ஒவ்வொரு விஷயமா இன்னைக்கு என்ன இப்போ காட்டுறாங்க, டேட்டாவோட வந்திருக்கிறாங்க உங்கள்ட்ட பேசுறதுக்கு. எப்பா எல்லாம் போட்டித் தேர்வு எழுதுறவங்க நம்ம ஏனோ தோண பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்க ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த போட்டித் தேர்வு.